ஓம் நம சிவாய வாழ்க திரு போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் நம்ம தொடர்ச்சியாக மாத பழங்கு பார்த்துட்டு வரோம் அந்த வகையில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதம் பார்த்தீங்கன்னா மாசி மாதம் மாசி மாதம் பார்த்திங்கன்னா எல்லா ராசியுமே ஒரு சிறப்பான ஒரு செய்ய இருக்குது ஒவ்வொரு ராசியும் வாழ்க்கையில் வந்து முன்னேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி பொதுவாக கும்பராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு புகழ் உடையவர்கள் எல்லா விஷயத்துலையுமே வந்து என்ன பண்ணி அவங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு புகழ் கிடைக்கும் இருக்க இடத்துல தனித்துவமாக இருப்பாங்க எல்லாருக்கும் ஒரு கேரக்டர்னா இவங்க ஒரு கேரக்டராக இருப்பாங்க எப்பவுமே தன்னுடைய புகழ் கிடமை இருக்கணும் நம்ம வந்து என்ன பேர் நம்மளை எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு சிந்தனை உண்டவங்க இந்த கும்பராசி அவங்க நேர்மையாக இருப்பாங்க இருக்கற இடத்து எங்கேயா இருந்தாலும் சரி அவங்க என்ன பண்ணுவாங்க தனித்தத்துவமாக இருப்பாங்க தனித்துவமாக இருப்பாங்க நேர்மையாக இருப்பாங்க மற்றவங்க பார்த்து ஒரு வார்த்தை நம்ம குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிறத ஒரு முக்கியமான ஒரு மைண்ட் செட் உள்ளவங்க அதே கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜெம்ம சனி சனி ஆட்சி பெற்று நடத்துது சரிங்களா உங்கள் ராசிநாதன் என்ன பண்ணுறா ராசிலேயே ஆட்சி போட்டு ஜெம்ம சனியாக இருந்தாலும் ஆட்சிப்பட்ட சனியாக இருக்கார் அதனால் கண்டிப்பாக இந்த ப தொடக்கத்திலேயே உங்களுக்கு என்ன ஆகும்னா உடல் உபாதையில் யார் யாருக்கு இருந்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும் அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் யார் எல்லாம் தடை தாமதம் பிரச்சனை இருக்கோ அவங்களா திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் ஏன்னா அவங்க ஏழாம் அதிபதி சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிலே இருக்கிறார் அப்போ கண்டிப்பாக யாரோ ஆனந்தாலும் சரி பெண்ணாலும் சரி வரன் உங்கள் வந்து உங்களை தேடி வரும் நாள் நடந்துக்கிட்டு இவ்வளோ நாள் சொல்லியிருப்பீங்க சாமி எவ்வளோ திருமணம் சார்ந்த திருமணம் பார்த்துட்டோம் நாளைக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க நாளைக்கு போனால் இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு பார்த்துக்கணும் அப்படி நான் வீட்டை போயிட்டு சொல்கிறேன் அப்படின்னு தட்டிட்டு போயிடுறாங்க அது திருமணத்தில் தலை தாமதம் தோஷங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி இந்த மாத்திர உங்களுக்கு கண்டிப்பாக ஆணாக இருந்தால் பெண் வரன் தேடி வரும் பெண்ணாக இருந்தால் ஆண் வரன் தேடி வருங்க திருமணம் முடிஞ்சிரும் சரி ஜம்மா செல்ல கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் இல்லத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும் அதே போல் யாரும் உடனே சார்ந்த பிரச்சனை இருக்கும் அதனால் வந்து உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் ஆரோக்கியத்தில் மேம்பாடு கிடைக்கும் அதே போல் என்ன சந்திரன் அது ஆரம்பத்தில் ராகச்சந்திரனில் அப்போ கண்டிப்பாக வெளிநாடு வெளிவானில் வெளியூர் செல்லக்கூடிய பிள்ளைக்கக்கூடிய நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் கும்பராசிலும் கண்டிப்பாக போயிடுவீங்க அதே போல் உங்களோட ராசியை பார்த்தீங்கன்னா சனி சூரியன் ப்ளஸ் புதன் பகவான் இருக்கார் அப்போ ஐந்தாம் அதிபதி உங்க கூடவே இருக்கார் அப்போ ஐந்தாம் பாவம் சொல்லக்கூடியது குழந்தை பாக்கியம் அப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் இல்லையோ அவங்களாம் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடச்சிடுங்க இவ்வளவு வந்து கோயிலில் சுற்றுறோம் சாமி எவ்வளோ பண்ணிட்டோம் பண்ணிவிட்டோம் ட்ரீட்மெண்ட் எவ்வளோ எடுத்துட்டோம் குழந்தை பாக்கியமே இல்லை அது என்ன பண்ணுறது தெரியல அப்படிங்குறது கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கைமையில் பலனாக வந்து கிடைக்கும் அதே போல் செம்மசனியாக இருக்குது சாமி அப்படின்னா செம்மசனியாக ஒன்றும் இல்லைங்க சிங்க நம்ம வந்து சின்ன ஒரு மன உழைச்சில தான் கொடுக்கும் யார் நம்ம எந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப நம்ம ஆசைப்படுறோமோ அந்த விஷயத்து மூலமாக நமக்கு சில மன உளத்தில் கொடுக்கும் அதனால் மன மனம் என்ன நீங்கள் எழுதி பாசிட்டிவாக திங்க் பண்ணி நினச்சிக்கங்க பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அதே போல் வாய வைத்து பிழைக்கக்கூடியவங்க தரவில பார்க்கக்கூடியவங்க ரியல் பண்ண பண்ணக்கூடியவங்களாம் அருமையான மாதங்கள் அனைத்து லாபத்தை கிடைக்கும் போல் அரசு சார்ந்த விஷயத்தில் எது பிரச்சனை அரசு ஆதாயம் வேணும் அரசு சார்ந்த விஷயத்தில் எனக்கு ஒரு அனுகூலம் வேணும் நான் இதை எதிர்பார்த்துட்டுருக்கேன் உதவி கிடைக்குமா லோன் விஷயமா இருந்தாலும் சரி வீட்டில் இருக்கலாம் பேங்க்கோலாம் இருக்கலாம் எதோ லோன் சம்பந்தமாக கேட்டிருக்கேன் ஒரு தொழில்துறங்க ஒரு கடன் கேட்டிருக்கேன் இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குங்க நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஏன்னா உங்களுக்கு அரசு சார்ந்த விஷயத்தை வேலை பண்ணி பதவி உயர்வு கூட கிடைக்கும் ஏன்னா அரசு கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசியாக இருக்கும்பொழுது அரசு சார்ந்த உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு இன்கிரிமெண்ட்டு உங்கள் நிலத்தடத்தில் டிரான்ஸ்ஃபர் இது எல்லாமே நடக்குங்க அதே போல் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் யாரும் உத்தியோக பிரச்சனையாக இருக்குது மேலே ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க யாராவது அவங்களுக்கு ப்ரெஷர்லாம் குறைஞ்சிடும் மேலதிகாரிலாம் உங்களுக்கு அந்த ப்ரெஷர் கொடுக்க மாட்டாங்க அதே போல் வருமானம் சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனை தீரும் ஏன்னா உங்களுக்கு ரெண்டாவது மூணில் இருக்கார் அப்போ வருமானம் சார்ந்த விஷயத்துக்காக நீங்கள் வந்து முயற்சி பண்ணக்கூடிய அனைத்து முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் ஏன்னா ஊர் மூணில் இருக்கா மூணு ஏழில் அப்போ கண்டிப்பாக நிவர்த்தி ஸ்தானம் உங்கள் எல்லாத்துக்கும் நிவர்த்தி அப்போ லாபத்தையும் வருமானத்தில் கூடிய இடத்துல குரு பகவான் வந்துட்டார் அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயத்தில் லாபத்தை தரக்கூடிய மதம் அந்த மாதம் இருக்கும் அதே போல் வெளிநாடு மாநிலத்தில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு அருமையான மாதம் கூடிய வாய்ப்பு ஊரில் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஆளாக உங்களே அளவில் பேசக்கூடிய அளவுக்கு உங்களை வைப்பாங்க பார்ப்பா எப்படி இருந்தால் ஒரு வ வீடு வாசல் கூட கட்டாமல் இருந்தால் ஒரு க ஒரு பிழப்புகள் மனக்காரன் ஆயிட்டான் அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமைய உங்களுக்கு கொடுக்கும் அதே போல ரன் செவ்வாய் உங்களுக்கு மகர ராசியில் இருக்கு பன்னெண்டாம் இருக்கும்போது வண்டி வாகன டிரான்ஸ்போர்ட் தொழில் பண்ணக்கூடிய வண்டி வாகன சூஸ் வாகனம் வண்டி வாகன சேர்க்கை ஏற்பட்டு அது மூலம் லாபத்தை கொடுக்கும் அதாவது முதலீடு போட்டு அதை வந்து அது லாபத்தை கொடுக்கும் அதனால நீங்க புதுசாக தொழில் தொடங்குற வரி வரும் அதாவது பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி அது லாபத்தை பெறுவீங்க சரிங்களா அப்ப கும்பராசி புதிதாக எஃபெக்ட் போட்டு தொழிலில் நீங்க வந்து ஒரு பிரான்ஞ்சு ரெண்டு பிரான் இந்த மாதிரி பல பிரான் ஆரம்பக்கூடிய தொழில் கொடுக்கும் ஏன்னா பன்னெண்டாம் பாவம் இரண்டாம் கட்ட தொழில் அப்ப இரண்டாம் கட்ட தொழிலில் செவ்வாய் உச்சமாகி சுக்கரன் இருக்கார் அப்ப சுக்கிரன் சனிக்கிழமை சின்ன சின்ன ஆசை நிறத்தை கொடுக்கிற கிரகம் செவ்வாய் வந்து மன தைரியத்தையும் விரிதி கொடுக்கக்கூடிய கிரகம் அப்போ அந்த ஆசை நிறத்தக்கூடிய சுக்கரனும் தைரியத்தை விதிக்கக்கூடிய செவ்வாயும் உச்சமாகும் உங்களுக்கு அனைத்துமே சக்ஸஸ் ஆகக்கூடிய நிலைமையை பெற்று தரும் அனைத்துமே கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை கெடுத்து தரும் அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க துணிச்சலாக எந்த விஷயம் செய்வீங்க துளசில எல்லாமே நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும் சரியா அதே போல் நம்ம நிறையா பேர் நம்ம கும்பராசி என்பது நிறையா பேர் குடும்ப ஜாதகம் அனுப்புறீங்க நிறையா நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரீங்க தொடர்ச்சியாக அவங்க ஆதரவு வேணும் அப்படின்னு சொல்லி அதை தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய அனைத்து கும்பராசியம் நன்மையை தெரிவித்து அதே போல் ஜாதகம் ஒவ்வொருத்தரும் ஒரு புதிதாக முடிவெடுக்கும்போது சரி ஒரு சொந்த தொழில் தொடங்கும்போது சரி புதுசாக எந்த விதை செஞ்சாலும் சரி திருமணமாக இருக்கலாம் உத்தியோகமாக இருக்கலாம் பிஸ்னஸாக இருக்கலாம் ஒரு ஜா ஜாதத்தை பார்த்துட்டு ஆலோசனை பெற்று பாருங்கள் ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த தசா புத்தி நல்ல நேரம் வந்துருச்சா ஏன்னா கோச்சாக இருக்கிற இருக்கும் தசா புத்தி நல்ல நேரம் அப்போ நல்ல நேரம் வந்தால் தான் நமக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும் அப்போ நல்ல நேரம் வந்துருச்சாலும் பார்த்துட்டு வந்து முடிவெடுங்க கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை சக்ஸஸ் ஆகுங்க அதே போல் கும்பராசிக்கு இந்த மாதத்தில் நீங்கள் என்ன என்னமெல்லாம் ஈடுறோம் நிறைய பேர் யோசிச்சிட்டு இருப்பீங்க நிலத்தில் ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது ரெண்டு வருஷம் போன ரெண்டு வருஷம் ரொம்ப வேறையாச்சும் வேறே மாதம் செலவாகிட்டு இருந்துச்சு இந்த ரெண்டு வருஷம் ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது ஒன்றுமே குடும்பத்தில் ஒன்றுமே மிச்சம் இல்லை படாத ஏழரை சனி படாத பாடு படுத்தி பிடிச்சி இன்னும் எப்போ தான் நம்ம வீடியோ காலம் அப்படி இந்த மாதத்தில் உங்களுக்கு மன நிம்மதி கூடிய மாதமாக இருக்கும் இந்த மாதத்தில் வருமானம் கிடைக்கும் கடனை பாதியாச்சும் அடிக்கூடிய சூழலை ஒரு லோனை வாங்கி ஒரு கடனை அடிக்கிறது இல்லை ஒருத்தட்ட கேட்டு வாங்கி அதை அடைக்கிறது இந்த கடனை இங்கே அடைக்கிறது இப்படி உங்களுக்கு உங்களுக்கு ரிட்டன் ஆகக்கூடிய பணத்தை ரிட்டன் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு என்ன பண்ணும் வருமானத்தை கொடுக்கும் அப்போ இந்த மாதம் வந்து உங்களுக்கு அனைத்துலேயுமே சிறப்பான மாதம் இந்த மாதம் எல்லாமே நீங்கள் செய்யலாம் செஞ்சு செய்யுங்க உங்களுக்கு அறிந்து வெற்றியை கொடுக்கும் சரிங்களா